தெலுங்கு அரசியலில் ஓங்கும் காங்கிரசின் கை. காங்கிரசில் இணையும் ஒ எஸ் sharmila. ஜெகன்மோகனுக்கு அதிர்ச்சி வைத்தியம். பாஜகவுடன் கூட்டணி சேராமலேயே நெருக்கம் காட்டி வரும் ஆந்திர முதலமைச்சர் jagan mohan reddy க்கு அதிர்ச்சி வைத்தியம் கொடுக்கும் வகையில் அவரது சகோதரி ஒய் எஸ் ஷர்மிளாவுக்கு congress அழைப்பு விடுத்துள்ளது. தற்போது ஒய் எஸ் ஆர் தெலங்கானா என்ற பெயரில் ஹைதராபாத்தில் தனி கட்சி நடத்தி வரும் ஷர்மிளா விரைவில் காங்கிரசில் இணைய உள்ளார். இதனை அவரது தரப்பு ஊடகங்களில் உறுதி செய்துள்ளது. congress தரப்பிலும் இந்த தகவல் உறுதி செய்யப்பட்டுள்ளது. காங்கிரசில் இணைந்தாலும் இணையாவிட்டாலும் ஆந்திராவில் அந்த கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்வேன் என ஷர்மிளா ஏற்கனவே அறிவித்திருந்தார். ஆந்திரா தெலங்கானா பிரிவினையால் அதிகம் பாதிப்பை சந்தித்த கட்சி congress. ராஜசேகர ரெட்டி தலைமையிலான congress அரசு அசுர பலத்துடன் செயல்பட்டு வந்த நிலையில் அவரது இறப்பு மற்றும் தெலங்கானா மாநில பிரிவினை ஆகியவற்றால் இரு பிராந்தியங்களிலும் congress பலவீனமடைந்தது. தற்போது மீண்டும் தெலுங்கு மாநிலங்களில் ஆட்சியை கைப்பற்ற congress வியூகங்களை வகுத்து வருகிறது. இதனையொட்டி முதற்கட்டமாக ராஜசேகர ரெட்டியின் லெகசியை ஜெகன்மோகன் மட்டுமே அனுபவித்து வரும் நிலையில் புதிய போட்டியாளராக ஷர்மிளாவை களமிறக்கியுள்ளது congress. ஏற்கனவே தெலங்கானாவில் congress இழந்த இடத்தை பிடிக்க முன்னேறி வரும் நிலையில் ஆந்திராவிலும் தற்போது காய் நகர்த்துதலை தொடங்கிவிட்டது. ஆரம்பத்தில் ஷர்மிளாவை இணைக்கக்கூடாது என சில தெலங்கானா congress தலைவர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில் தற்போது அந்த முட்டுக்கட்டைகள் நீக்கியுள்ளதாக கூறுகின்றனர்.